மகர ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இப்போ நீங்க என்ன மாதிரியான பிரச்சனையில இருந்தாலுமே சரி, ஒரே ஒரு இடத்துக்கு போனீங்க அப்படின்னா உங்க வாழ்க்கையில நிம்மதி, செல்வம், சுகம் எல்லாமே தானாக வருங்க. அந்த இடம் ரகசியமான ஒரு உங்களுடைய ராசி ரீதியா உங்களுக்கு சிறப்பான ஒரு சக்தி அளிக்கக்கூடிய இடம். இங்கு நீங்க சென்று வந்தீங்க அப்படின்னா உங்களுடைய பிரச்சனை உங்களுக்கு திரும்ப வரவே வராதுங்க. முழு தகவலும் இந்த பதிவுல நான் சொல்ல போறேன். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாதீங்க. ஸ்கிப் பண்ணிட்டீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயத்த நீங்க தவற விட்டுருவீங்க. இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்க போகுது. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மகர ராசி நீங்க எந்த இடத்துக்கு எந்த கோவிலுக்கு போனா உங்களுக்கு சிறப்பா இருக்கும்? ஏன்னா நிறைய பிரச்சனைகளை நீங்க சந்திக்கிறீங்க. பிரச்சனை அப்படின்றது இல்லாம இல்லை. ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மகர ராசி அன்பர்கள் அர்ச்சனை மாதிரிங்க எங்களுக்கு பிரச்சனை அப்படின்னு. எங்களுக்கு வரக்கூடிய பிரச்சனை சுவாமிக்கு பண்ற அர்ச்சனை மாதிரி தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு, இதுக்கு ஒரு முடிவே இருக்கிற மாதிரி இல்லை அப்படின்னு. உண்மைதாங்க. ஏன்னா பூலோகத்துல நம்ம பிறந்திருக்க எல்லோருக்குமே பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும். வாழ்க்கையில வெளியில பாக்குறதுக்கு தான் எல்லாரும் ஒரு விதத்துல சந்தோஷமா இருக்க மாதிரி இருக்கும். ஆனா அவங்க அவங்க வீட்டுக்குள்ள போய் பார்க்கும்பொழுது ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும், வெளியே தெரியவே தெரியாது. உண்மையிலேயே பிரச்சனையே இல்லாம ஒரு மனிதன் நிம்மதியா இருக்கவே முடியாது. ஒரு வீடு கட்டுறோம், ஒரு அப்பார்ட்மெண்ட் கட்டுறோம் அப்படின்னா கூட பூமியை தோண்டி பூமிக்கு சிரமம் கொடுத்து, கம்பிகளை வளைச்சி கம்பிகளுக்கு சிரமம் கொடுத்து, இது மாதிரி பல சிரமத்துக்கிடையே மனிதனின் சிரமம் இல்லை உடல் உழைப்பு, யாரோ ஒருத்தவங்களுடைய வேர்வை, அதுலதான் ஒரு மனிதன் வந்து சந்தோஷமா இருக்க முடியும். அப்போ பிரச்சனைகளை நம்ம சந்திச்சுதான் ஆகணும். இருந்தாலுமே நம்ம பண்ற பாவங்கள் புண்ணியங்கள் இது நம்மள காப்பாத்திக்கிட்டே வருங்க. பாவம் ஒரு நேரத்துல அந்த பாவத்தினால அழிந்தவர்களே உண்டு. அந்த பாவம் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அந்த பாவம் தெரியாம விலகி போகும். அதுக்கு புண்ணியம் வந்து பெரிய அளவுல உதவி செய்யும். எதுக்காக நம்ம கோவிலுக்கு போகணும், எதுக்கு கோவில போய் வழிபாடு பண்ண சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு விடை நமக்கு கிடைக்கணும், நம்ம தேடிக்கிட்டு இருக்கிறதுக்கு ஒரு பதில் நமக்கு கிடைக்கணும் அப்படின்றதுக்காக தான். எனக்கு தெரிஞ்சு இந்த விடை அப்படிங்கிறது யார்கிட்ட இருக்குன்னு தெரியவே தெரியாது. அதுக்குதான் வந்து ஆலயத்துக்கு போங்க அப்படின்னு நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு பாடல் ஒண்ணு இருக்கும். கொடுத்ததெல்லாம் கொடுத்தான், யாருக்காக கொடுத்தான், ஒருத்தருக்காக கொடுத்தான், இல்லை ஊருக்காக கொடுத்தான் அப்படின்ற ஒரு பாடல் இருக்கும். இது மகர ராசியை பொறுத்த வரைக்கும் செல்வ வளங்கள், சந்தோஷம் எல்லாம் ஒருத்தவங்களுக்கா இருக்கு, எல்லாருக்குமே தான் இறைவன் கொடுத்திருக்கான். ஆனா சில பேர் வாங்கிக்கிட்டு இன்னொருத்தவங்களுக்கு கொடுக்க கூடாது அப்படின்னு நினைக்கிறாங்க. அதுல வாங்க முடியாம தவிப்பவர்கள் இருக்கிறவங்க முதல் இடத்துல மகர ராசி அன்பர்களும் இருக்காங்க. எல்லாத்தையுமே வாங்கி தானே உள்ளுக்குள்ள வச்சுட்டு மத்தவங்களுக்கு எல்லாம் ஒண்ணும் கொடுக்க கூடாதுன்னு நினைக்கிறவங்க மகர ராசி அன்பர்கள் கிடையாது. உனக்கு 10,000 கிடைச்சா அதுல ஒரு 2,000 எனக்கு கொடு, அது ஏன் காசு அப்படின்னு கேட்கக்கூடிய இடத்துலதான் மகர ராசி இருக்காங்க. கோடான கோடி ரூபாய் பணம் இருந்தாலுமே மன சந்தோஷம் ஒரு கப்பு டீல இருக்கு அப்படின்றத மகர ராசிக்கு உணர்த்தக்கூடிய ஆற்றல் இருக்கும்.
ஏன்னா சாதாரணமா ஒரு டீ கடையில போய் சாப்பிட்டா அதுல இருக்க சந்தோஷம் எதுலுமே இல்லை அப்படின்றத மகர ராசி அன்பர்களால உணர முடியும். ஒரு காலகட்டத்துல குழந்தையா இருந்தவங்க மீண்டும் குழந்தையா மாறிடுறாங்க. இதுதான் மகர ராசி அன்பர்கள். சுயநலம் இல்லாதவர்கள், சோர்வு நிலை இல்லாதவர்கள். இப்படிப்பட்ட மகர ராசி அன்பர்கள் அதிர்ஷ்டத்தினால மட்டுமே முன்னேற்றம் உங்களுக்கு கிடைக்குங்க. அதிர்ஷ்டத்துக்கு வரவே வராது, அதிர்ஷ்டத்தினால் மட்டுமே வரும். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய கூட்டணி இல்ல பார்ட்னர், கணவன் மனைவி அது மாதிரி கூட நீங்க எடுக்கலாம், குடும்பத்தார்கள், நண்பர்கள், யாரோ ஒரு பேர் இந்த கூட்டணியினால உயர்ந்தவர்களும் உண்டு, தாழ்ந்தவர்களும் உண்டு அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு கணவன் மனைவியா இருக்காங்க. இப்போ கணவன் வந்து மகர ராசினா ஒய்ஃபால முன்னேற முடியும். அதுவே வந்து ஒய்ஃப் மகர ராசினா ஹஸ்பண்டால கீழே இறக்கதான் முடியும். ஸோ நல்ல வார்த்தையை நீங்க கவனிங்க. ஏன்னா கணவன் எது செஞ்சாலுமே கை தட்டுபவர்கள் கை தட்டி உற்சாகப்படுத்திட்டாங்கன்னா அந்த மனைவி ஹஸ்பண்ட் முன்னேற்றத்துக்கு வர முடியும். அதுவே மனைவி மகர ராசியா இருந்து பக்கத்துல ஹஸ்பண்ட் வந்து எதுக்குமே கை தட்டல, அரவணைக்கல அப்படின்னா அந்த மனைவி சரிவை நோக்கி போவார். இன்னும் சொல்லணும்னா சாவதே மேல் நினைக்கிறவங்க கூட இருக்காங்க. காரணம் என்னன்னா மகரம் ஆண்களை உயர்த்துது, பெண்களுக்கு ஒரு சில சிரமத்தை கொடுக்குது. அதுல என்ன செய்யலாம் அப்படின்னா சில வழிபாடுகள், வேலை முறைகளை நீங்க மாத்தணும். அப்படின்னா மகர ராசி அன்பர்கள் அதீதமான அன்பு யார்கிட்டையும் வைக்க வேணாம். அதீதமான அன்புனா ரொம்ப யாரையும் நேசிக்க வேண்டாம். மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் அவிட்டமா இருக்கட்டும், இல்ல திருவோணமா இருக்கட்டும், உத்திராடமா கூட இருக்கட்டும், உத்திராடம், திருவோணம், அவிட்டம், இதுல இந்த மகர ராசி அன்பர்களே தனுசு ராசியில உத்திராடத்துல பிறந்திருந்தா ஒரு யோகம், அதே மகர ராசியில உத்திராடம்ல பிறந்தா வேற யோகம். உத்திராடம் ஒண்ணுதான், ஆனா தனுசுக்கு வேற கொடுக்குது, மகரத்துக்கு வேற கொடுக்குது. அப்போ தடையில்லாம ஒரு விஷயத்த மகர ராசி அன்பர்களால பெற முடியாது. ஒரு தடைகள் இருக்கும், அதை நீங்க தெரிஞ்சுக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளவு நேரம் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இப்போ கணவன் மனைவிக்குள்ள வர பிரச்சனையா இருக்கட்டும், இல்ல வாழ்க்கையில மேலேற முடியல அப்படின்ற பிரச்சனையா இருக்கட்டும், அப்ப இதுல நீங்க என்னதான் பண்ணலாம் அப்படின்னா மகர ராசி அன்பர்களே ரெண்டு விஷயம், மத்தவங்களுடைய பேச்சுக்கு அதிகமா செவி கொடுத்தே தீரணும். ஆனா அவங்க பேச்சை முழுமையா நம்ம எடுத்து நடத்தணும் அவசியம் இல்லை, கேட்டாலே போதும், கேட்கிற மாதிரியாவது நடிக்கணும். ஏன்னா படிங்க படிங்கன்னு நம்ம குழந்தைங்க கிட்ட சொல்லுவோம், இல்ல படிக்கிற மாதிரியாவது நடிங்க அப்படின்னு சொல்லுவோம். பெத்த பிள்ளைங்க நம்ம பணம் கட்டி ஒரு ஸ்கூல்ல பல லட்சம் கட்டி படிக்க வைக்கிறோம்னா பாக்குறப்பெல்லாம் புள்ள புத்தகத்தோடு இருந்தா அப்பா அம்மாவுக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். செல்போனை பாத்துக்கிட்டு இருந்தா எவ்வளவு கோவம் வரும் இல்லைங்களா? அப்போ படிக்கணும், இல்ல படிக்கிற மாதிரி நடிக்கணும். அதே மாதிரிதான் மகர ராசியில பிறந்தவங்க ஒரு சில நடிப்பு திறனை நீங்க தெரிஞ்சுக்கணும். நமக்கு பக்கத்துல இருக்கவங்க எல்லாருமே அன்பா இருப்பாங்க, பண்பா இருப்பாங்க, நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி இருப்பாங்க, நம்ம பிடிச்ச மாதிரி வாழ்க்கையை கொடுப்பாங்கன்னு நினைக்க வேணாம். அவங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுக்குற மாதிரிதான் மகர ராசி அன்பர்கள் இருக்கணும். மகரம் வந்து தெய்வ கூட்டணி மட்டும் போடலாம், தெய்வத்தோடு கூட்டணி போடலாம். சன்னியாசத்துக்கு தயாராக இருந்தீங்க அப்படின்னா மகரத்துக்கு நிச்சயமா சொல்றேன், சன்னியாசத்தை விரும்புனீங்கன்னா உங்களுக்கு லௌகீகம் கிடைக்கும், லௌகீகத்தை விரும்பினா சன்னியாசம் கிடைக்கும். இதுதான் வந்து ரொம்ப எளிமையா ஒரு விஷயத்த சொல்லிட்டேன். அதே மாதிரி மகர ராசி அன்பர்களுக்கு ஒரு திருப்புமுனை கிடையாதா? என் வாழ்க்கையில நல்லது நடக்காதா? எனக்கு வெறுமை தானே இருக்கு, என்கிட்ட இவ்வளவு உழைப்பு இருக்கு, கடினமான செயலை செய்யறேன், எனக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா தயவு செய்து ஆன்மீக வழியில உள்ளே வாங்க. பொறுத்தார் பூமி ஆழ்வார், இதை எடுத்துக்கோங்க. நிச்சயமா உங்களால பூமி ஆள முடியும். ஆனா பொறுத்துக்கணும். சொல் பொறுப்பு ரொம்ப ரொம்ப முக்கியம். மத்தவங்க சொல்றத பொறுத்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். செயல் பொறுப்பு அடுத்தது. இன்னொருத்தவங்க செய்யற செயல் நமக்கு பிடிக்காது, ஆனாலும் பொறுத்துக்கணும். பொறுத்து பூமி ஆளக்கூடியவர்கள் மகர ராசி அன்பர்கள். அப்படி பொறுத்து பூமி ஆளக்கூடிய மகர ராசி அன்பர்களுக்கு முக்கியமான இரண்டு விஷயம் மகரத்தில் பிறந்தவங்க அவசியமா நீங்க செல்ல வேண்டிய இடம். ஒண்ணு, குருவாயூர் சென்று நாராயணன் கிருஷ்ண பரமாத்மாவை நீங்க வணங்கணுங்க அவசியம். வருடத்துக்கு ஒரு முறையாவது குருவாயூர் செல்லக்கூடிய பழக்கத்தை மேற்கொள்ளுங்க. குருவாயூர் கிருஷ்ணனின் அருள் முழு முறையா இந்த மகர ராசி அன்பர்களுக்கு இருக்கும். மகாபாரதமா இருக்கட்டும், இல்ல ராமாயணமா இருக்கட்டும், அந்த நாராயணனுடைய அவதாரம் தான் எல்லாமே. பலராமனாக எல்லா இடத்துலயுமே நாராயணன் அவதரித்திருக்காரு. அதே மாதிரி மகர ராசிக்கு அவர் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பாரு, பல சோதனைகளை மாற்றி அமைப்பாரு. குருவாயூர், அதே மாதிரி கொல்லூர்ல மூகாம்பிகை அப்படின்ற அம்மன் இருக்காங்க. அந்த அம்பாளை நீங்க வழிபாடு பண்ணணும். கொல்லூர் மூகாம்பிகை. மூன்றாவது ஸ்தலம் காஞ்சிபுரத்துல இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடுங்க. காஞ்சிபுரத்துல காமாட்சி. இந்த மூன்று ஸ்தலங்கள், இந்த மூன்று இடத்துல நீங்க உங்களுடைய காலடி வச்சுட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பெரிய திருப்பம். மகர ராசி அன்பர்களுக்கு முக்கியமா ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னா திரு ஆவின்குடி அப்படின்னு சொல்லக்கூடிய பழனி ரொம்ப ரொம்ப முக்கியம். பழனிக்கு முருகப்பெருமானை நினைச்சு ஒரு செவ்வாய்க்கிழமையில முருகனை பழனியில இருக்கக்கூடிய ஆண்டவரை போயிட்டு நீங்க பார்க்கணும். அதுவும் படியேறி போயிட்டு பாருங்க. தயவு செஞ்சு முடியல அப்படின்னா கூட பொறுமையா படியேறுங்க. இல்லைன்னா வந்து ட்ரெயின் சொல்றாங்க இல்லையா, அந்த தொங்கிக்கிட்டே போற ட்ரெயின்லாம் வேண்டவே வேணாம். படியேறி போயிட்டு பழனி ஆண்டவரை நீங்க தரிசனம் பண்ணுங்க. மகரத்திலே பிறந்தவங்களுக்கு கீழே விபூதி வாங்கி பூசிட்டு படியேறி போய் நீங்க பழனி ஆண்டவனை வழிபாடு பண்ணுங்க. சஷ்டி திதியா இருக்கட்டும், செவ்வாய்க்கிழமையா இருக்கட்டும், இல்ல நீங்க பிறந்த நட்சத்திரமான உத்திராடம், அவிட்டம், திருவோணமா இருக்கட்டும், இந்த 5 நாட்கள்ல ஒரு நாள்ல முருகனை போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணுங்க. நம்பவே மாட்டீங்க. ஆண்டியாக இருப்பவரையும் அரசனாக மாற்றுவார். ரொம்ப எளிமையான விஷயம் தான் உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். ஆக மகரம் இதை பின்பற்றி ஆகணும். இந்த இடம் நான் முதலே சொன்ன இந்த இடத்துக்கு நீங்க போனீங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும் அப்படின்னு உங்களுடைய ராசிக்கே உரிய இடம் நான் இப்ப சொல்லியிருக்கேன். இந்த மகர ராசியில பிறந்தவர்கள் நீங்க இப்படி இந்த ஆலயங்கள்ல உங்களுடைய பாதங்கள் படும் பொழுது முதல்ல உங்களுக்கு நிம்மதி கிடைக்குங்க. ஏகாம்பரநாதர் சுவாமி, காமாட்சி வழிபாடு, காஞ்சிபுரம் போயிட்டீங்கன்னா வரதராஜ பெருமானை தரிசனம் பண்ணலாம். காஞ்சி மடத்துக்கு போகலாம் அவசியம். மடத்துல போயிட்டு ஒரு 20 நிமிஷமாவது நீங்க உட்காருங்க. மகா பெரியவாரின் அனுகிரகம் உங்களுக்கு முழுமையா கிடைக்கும். பழனிக்கு அவசியம் போகணும், படியேறி வழிபாடு பண்ணுங்க. மகர ராசியில பிறந்தவங்களே, இதெல்லாம் வந்து அனுபவம் உண்மை, எதுவுமே வந்து பொய் கிடையாது. திருமுருகாற்றுப்படை, கந்தகுரு கவசம் இதெல்லாம் நீங்க பாராயணம் பண்ணலாம். இல்ல கந்த சஷ்டி பாராயணம் பண்ணலாம். உண்மையிலேயே மகர ராசி அன்பர்களின் வீட்டுக்குள்ள போனா அறுபடைக்கு உள்ள போன மாதிரி இருக்கும். வீடு அப்படியே கம கம கமன்னு இருக்கும். வீட்டுல வாசனை நிறைய பச்சை கற்பூரம் வாசனை, ஏலக்காய் வாசனை, கிராம்பு வாசனை, இத மாதிரி வாசனைகள் அங்க இருக்கணும். சந்தனாதி தைலம், பன்னீர், ஒரு ஆலயத்திற்குள்ள போனா என்ன ஒரு மாற்றம் இருக்கணுமோ அந்த வைப்ரேட் மகர ராசி அன்பர்களின் வீட்டுக்குள்ள போனா இருக்கணும். அப்பதான் வந்து தெய்வம் உங்க இடத்துல இருக்கும். ஏன்னா நீங்க கோடீஸ்வரர்கள், குபேரர்கள். யாரோ ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்க, அதையே நினைச்சு நினைச்சு மனசை போட்டு வருத்தப்படாதீங்க. கடவுள் நிறைய ஒரு உங்களுக்கு கொடுப்பாரு. ஒரு இரக்கம் இருந்தா 2 ஏற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஏன்னா நீங்க இந்த அளவுக்கு கடவுள் நம்பிக்கை வச்சு நீங்க இறங்குறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுடைய வாழ்க்கை சிறப்பா இருக்கும். இந்த மகர ராசி அன்பர்களே, உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்துக்கு நீங்க போயிட்டு வழிபாடு பண்ணுங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்குங்க. இதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னா மகர ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையை ரசிச்சு வாழ ஆரம்பிங்க. ஏன்னா அதுதான் உங்களுக்கு நல்லது. இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மகர ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில நீங்க ஜெயிக்கணும் அப்படின்றதுக்காக தான் இவ்வளோ நேரம் பேசிக்கிட்டு இருக்கேன். இவ்வளோ நேரம் நீங்க இந்த பதிவை கேட்குறீங்க அப்படின்னா குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். அமாவாசை அமாவாசை என்று நீங்க குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. உண்மையிலேயே உங்களுக்கு குலதெய்வ அருள் உங்களுக்கு முழுமையா இருக்கு. ஒரு காலகட்டத்துல 36 வயசுல ஒரு மாற்றம் இருக்கும், 52ல ஒரு மாற்றம் இருக்கும், 66ல ஒரு மாற்றம் இருக்கும். அப்போ இந்த வயசுகள்ல பாத்தீங்கன்னா ஒரு ஜீவ ஒளியே உங்களுக்கு தென்படும். சிறு வயசுலயே ஞானத்தை பெற முடியும். ஞானம்னா என்ன? நம்ம பண்ற தப்பு நமக்கு தெரியும் தப்புன்னு, திருப்பி செய்யலாமா வேணாமா அப்படின்றது போராட்டத்தின் அடிப்படையில செஞ்சாலும் ஞானம் இருக்கும் பாத்தீங்களா. தப்பை நம்ம குறைப்போம். அதுதான் கோவமே வேண்டாம் மகரத்திற்கு. ஆனா ஒரு நேரத்துல கோவத்திலேயே வாழ்ந்தது மகரமா இருக்கும். கல்வி அறிவு, கல்வி ஞானத்தை அதிகமா வெளிப்படுத்தக்கூடிய மகரம். ஸோ நிறைய மாணவர்களுக்கு நீங்க உதவி பண்ணுங்க. கல்வின்னு கேட்டா உதவி பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. தெய்வ பலம் கண்டிப்பா உங்களுக்கு உண்டு. கண்டிப்பா ஒரு புது பொலிவோட புது மாற்றத்தோட மகிழ்ச்சியா இருப்பீங்க. இந்த விஷயம் நீங்க தொடர்ந்து வருஷத்துல ஒரு முறை இந்த இடத்துக்கு போயிட்டு வாங்க. மூகாம்பிகை அம்மன் வந்து உங்களுடைய கண்ணுல இருக்க கவலைகளை தொடச்சி உங்க முகத்துல ஒரு சந்தோஷம் கிடைக்கும். குருவாயூர் வழிபாடு குபேர கடாட்சம் கிடைக்கும். ஒரு ராஜ்யத்தை ஆள்ற மாதிரி உங்களுக்கு ஒரு ஆள் ஒரு அரசனை மாதிரி உங்களை மாத்துவாரு பழனி முருகன். இதெல்லாம் நீங்க தொடர்ந்து பண்ணுங்க, கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்குங்க.
இந்த பதிவு மகர ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். உங்களுக்கு தெரிஞ்ச மகர ராசி அன்பர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. உங்களால ஒருத்தருக்கு நல்லது நடக்குதுன்னா அந்த புண்ணியம் கண்டிப்பா உங்களை வந்து சேருங்க. நம்ம சேனல்ல நிறைய பயனுள்ள தகவல்கள்லாம் மகர ராசி அன்பர்களுக்கு போட்டிருக்கோம். இது வரைக்கும் நீங்க பார்க்கல அப்படின்னா மறக்காம அதெல்லாம் போயிட்டு பாருங்க. உங்க வாழ்க்கையில கண்டிப்பா உங்களால முன்னேற முடியுங்க. மேலும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.